Hi friends, welcome to Sanjana Samayal. இன்றைக்கி பார்க்க போது ஹோட்டல் ஸ்டைலில் பன்னீரும் பட்டாணியும் கிரேவி. சப்பாத்திக்கு பூரிக்கு எல்லாத்துக்கும் சூட் ஆகும், டேஸ்டானது. வாங்க பார்க்கலாம், வீடியோக்குள்ளே போயிடலாம். வெங்காயம் வதக்கிக்கலாம், பெரிய வெங்காயம். நல்லா சிகப்பாக வறுத்துக்கணும். அதுக்கு வெங்காயத்தை நல்லா மொறு மொறுன்னு வறுத்துக்கிட்டு முந்திரி பருப்பும் போட்டுக்கணும். முந்திரி பருப்பும் வறுத்துக்கணும். இஞ்சி பூண்டு பேஸ்ட் எடுத்துக்கணும். இங்கிட்டு பன்னீருக்கு கொஞ்சம் பட்டாணி சுடுதண்ணில் போட்டுருவோம். பன்னீர் அப்புறம் போடுவோம். லேசாக இது நல்லா வாங்கி முளைக்க வச்ச பயிர் இது. உரிச்சு வச்சா முளைச்சிருச்சு நல்லா. ஒரு கொதி கொதிக்கட்டும். பட்டாணி ஒரு கொதி கொதிக்க வச்சுக்கிடுவோம்.
உப்பு போட்டு.
உப்பு போட்டு பட்டாணி உப்பு போட்டிருக்கோம். அது உள்ள சப்புன்னு இருக்காத, கொஞ்சம் தனி மிளகாத்தூளை போட்டு கொதிக்க விடுவோம். அதோட பன்னீரையும் போடுவோம். இது கொதிச்சு வேகட்டும். இந்த மாதிரி செவக்க வேக வைக்கணும், ஒரு மொறுன்னு.
கருகவும் விட்டுறக்கூடாது.
கருகு விட்டுறக்கூடாது. பொன்னிறமாக நல்லா வறுத்துக்கணும்.
பட்டாணி கொதிக்குது.
பட்டாணி கொதிக்குது, அதே தண்ணியில் பன்னீரை போட்டு சூப்பராக இருக்கும். போதும், அதை எடுத்துக்கிறோம். முந்திரி பருப்பு நல்லா இவ்வளோ போட்டுக்கிடுவோம். ரெண்டையும் ஆற வச்சு அரைச்சிட்டு வந்துடுவோம்.
வறுக்காத முந்திரி பருப்பு ஆற வைக்க போறியா?
வெங்காயம் வெங்காயம் பட்டாணி வேகத்தில் அதிலே பன்னீரையும் போட்டுருவோம். இல்லைன்னா ஹார்டாக இருக்கும், அதில் லேசாக போட்டுருவோம். போட்டுட்டு அமர்த்தி வச்சுருவோம். அப்போ தான் உப்பு உரப்பெல்லாம் பிடிக்கும். அதில் மிளகாத்தூள் எல்லாமே. ஏன்னா அது ரெண்டுமே சப்புன்னு இருக்கும். பாருங்க,
அப்படியே அடுப்பு ஆஃப் பண்ணிக்கணும்.
நம்ம அப்படியே அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். ஒரு 5 நிமிஷம் மூடி வைப்போம்.
ம். இப்போ பன்னீரும் பட்டாணியும் வடிகட்டி வச்சுருவோம்.
வடிகட்டி வச்சாச்சு. அது சாஃப்டாக இருக்கும். ரொம்ப நேரம் போட்டாலும் குழஞ்சி போயிடும். இப்போ அடுப்பை பற்ற வச்சுக்கலாம். அதே வடை சட்டிலே தாளிச்சு விட்டுக்கலாம்.
தேவையான அளவு எண்ணெய்.
ஆமாம், தேவையான அளவு எண்ணெய்.
தண்ணி சொல்ல.
இப்போ வெங்காயம் போட்டுக்கலாம். கிரேவிக்கு தக்கன வெங்காயம் போட்டுக்கோங்க. இப்போ உப்பு போட்டுக்கலாம். பார்த்துக்கிட்டு உப்பு போட்டுக்க. இதுலேயும் உப்பு போட்டிருக்கோம், கொஞ்சம் போட்டுக்கலாம்.
உப்பு போட்டு வேக வச்சு வச்சுருக்கோம்.
கரம் மசாலா தூள் போடுறதுனால ஒன்றும் தாளிக்கிறதுக்கு தேவையில்லை.
இது வந்து ஆறுமா பாட்டி ஸ்பெஷல்.
ஆமாம், எங்கள் பாப்பா பிறந்த நாள் அன்னைக்கு வச்சோம், சூப்பராக இருந்துச்சு. இப்போ தக்காளி போட்டுக்கலாம். தக்காளி கூட மிக்சியில் இப்போ நல்லா வேகட்டு மூடி வைப்போம் 10 நிமிஷம். தக்காளி மிக்சியில் அரைச்சிருக்கலாம். நல்லா மசிய வேக வச்சுக்கோங்க. கரம் மசாலா தூள், தனி மிளகாத்தூள், மல்லித்தூள், இதில் இது மல்லித்தூளில் போட்டு சீரகத்தூள் எல்லாம் அரைச்சது இப்போ போட்டுக்கலாம். கலருக்காண்டி இதை மொதல் போட்டுக்கலாம். இப்போ இதெல்லாம் போட்டுடலாம். இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட்
முதைய போட்டால் சட்டியில் ஒட்டிடும்.
ஒட்டிடு. இப்போ நல்லா வதங்கியாச்சு. இப்போ நம்ம இது போட்டுக்கலாம். முந்திரி பருப்பு, தேங்காய், இது வெங்காயம் அரைச்சிருக்கோம்ல, ஆமாம், அதை போட்டுக்கலாம்.
வெங்காயம், முந்திரி வெங்காயம்.
வெங்காயம் சம்முன்னு மணக்குது.
கம கம கமன்னு மணக்குது.
ஆமாம், வெங்காயத்தை நல்லா முருகை வறுத்துட்டு முந்திரி பருப்பு போட்டு அரைச்சிங்கன்னா எந்த கிரேவிக்கும் சூப்பராக இருக்கும். இதெல்லாம் நீங்களும் வச்சு பாருங்கள். இப்போ வேணுங்கிற அளவு தண்ணி ஊற்றிக்கணும்.
ஆ
இந்த தண்ணியை ஊற்றிடுவோம். வேக வச்ச தண்ணி.
சொல்லிடு.
இந்த வேக வச்ச தண்ணி இருக்குல்ல, அதை ஊற்றிடுவோம். சூப்பரான கிரேவி கொதிக்கவோ அப்புறமேட்டுக்கு இதை பட்டாணியை போடுவோம். இப்போ உப்பு போட்டுக்குவோம்.
ரோலக்ஸ் இருக்கல.
போதுமான தண்ணி போ.
அது அடியில் இது இருக்குது, பார்த்து ஊற்று.
அதான் வேணாம் போ. கேட்டு வாட்டுக்கு தொங்குது. இப்போ பட்டாணியே பட்டரையும் பன்னீரையும் போட்டுருவோம்.
பன்னீர். பட்டரை விட மாட்டே நீ.
ஒரே குஸ்தமா
பட்டாணி பன்னீர்.
பட்டாணியும் பன்னீரும் கிரேவி சப்பாத்திக்கு. 5 நிமிஷம் மூடி வைப்போம். ரொம்ப கொதிக்க வேணாம், வதக்கி அரைச்சது.
சிம்லா வச்சிடலாமா?
சிம்மில் வச்சிடலாம் 5 நிமிஷம்.
ஓகே.
இப்போ கிரேவி ரெடி ஆயிடுச்சு. ஹோட்டல் ஸ்டைலில் வைக்கணும்னா ஃப்ரெஷ் க்ரீம் ஊற்றுங்க.
Amul fresh cream.
Amul fresh cream போதும். சப்பாத்தி
போட்டுமா, கூடாதாம்மா.
இங்கிட்டு சப்பாத்தி ரெடியாக இருக்கும். சூப்பரான கிரேவி சப்பாத்தி ரெடி.
வாங்க சாப்பிடலாம்.
வாங்க சாப்பிடலாம்.
ம், சரி.
டெக்கரேஷனுக்கு சூப்பரான ஹோட்டல் மாதிரி வச்சாச்சு. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். க்ரீமு ஃப்ரெஷ் க்ரீம் வேணும்னா போட்டுக்கலாம், வேணாட்டி விட்டுறலாம். இது ஹோட்டல் ஸ்டைலில் வைக்கிறோம் நாங்கள். நீங்கள் வேணும்னா பண்ணிக்கலாம், வேணாட்டி இது பண்ணிக்கலாம்.
இது பண்ணிக்கலாம்.
போடாமல் இருந்துக்கலாம். நாங்கள் இருக்கிறனால போடுறோம்.
இருக்கிறனால ஊற்றுறோம்.
ஆமாம், இல்லைன்னா ஊற்ற மாட்டோம். ஆசீர்வாதமாக வாங்க, சூப்பராக சப்பாத்தி வருது. சப்பாத்தியும்
பன்னீர் பட்டாணி கிரேவி ரெடி ஆயிடுச்சு.
ஆமாம், பன்னீர் பட்டாணி கிரேவி ரெடி ஆயிடுச்சு. நீங்கள் இது மாதிரி செஞ்சு பாருங்கள், சூப்பராக இருக்கும். சஞ்சனா சமையலில் பாருங்கள், என்கரேஜ் பண்ணுங்கள். நானும் சாப்பிட்டு பார்க்குறேன். ஹோட்டல் ஸ்டைலில் வச்சுருக்கோம். வா சாப்பிடுவோம் வா. மஞ்சம்மா பார்த்து சொல்லுவாங்க எப்படின்னு.
போகணும். எனக்கு பிடிச்சது பன்னீர்.
ஆமாம், டேஸ்ட்டாக இருக்குது, ஹோட்டல் ஸ்டைலில் இருக்குது.
நான் சாப்பிட்டு பார்த்து சொல்கிறேன்.
கிருமி வேணுன்னா ஊற்றுங்க, வேணாட்டி விட்டுருங்க, ஆப்ஷன் தான், உங்களோட இஷ்டம். இது மாதிரி வைக்கலாம், கிரீம் ஊற்றாமே வைக்கலாம், சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி ஸ்டைலில் வைங்க, குழந்தைகளுக்கெல்லாம் ரொம்ப பிடிக்கும்.
சூப்பராக இருக்குது,
சாப்பிட்டுக்கிட்டே இருந்தால் சொல்லுங்க, அடுத்த வாய்க்கு போயாச்சு.
சூப்பராக இருக்குது. நல்லா
ஹோட்டலில் போய் வாங்கினீங்கன்னா 500 ரூவா 600 ரூவா ஆகும். இதை வீட்டிலே நம்ம செஞ்சு சாப்பிட்டுக்கலாம், தயார் பண்ணி ஃபேமிலியோடு உட்காந்து எல்லாருமே சாப்பிட்லாம்.
ஃபேமிலியோடு உட்காந்து சாப்பிட்டுக்கலாம். ஆமாம், திருப்தியாக சாப்பிட்லாம்.
சூப்பராக இருக்குது.
இந்த ஸ்டைலில் நீங்கள் ஆர்மம்பாட்டி ஸ்டைலில் நீங்கள் வச்சு பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சஞ்சனா சமையலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணுங்கள். தொடர்ந்து சஞ்சனா சமையலுக்கு என்கரேஜ் பண்ணுங்கள்.
சப்போர்ட் பண்ணுங்க.
ஆமாம், வீடியோலாம் போட்டிருக்கோம், போய் லைக்கு கமெண்ட்னு போடுங்க.
வேற ஒரு
நிறையா பேர் வந்து வீடியோ பார்க்குறேன் பார்க்குறேன்றீங்க, ஆனால் லைக் பண்ண மாட்டேன்றீங்க. அதனால் வந்து லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் முக்கியமாக.
ஆமாம், குழந்தைகளுக்குலாம் அது மாதிரி செஞ்சு கொடுங்க.
வேறு ஒரு வீடியோவில் சந்திப்போம் நம்ம.
சந்திப்போம்.
பாய்.
பாய். இந்த.